நூற்று எண்பத்து ஆறாவது சங்க இலக்கியத்தில் உள்ள அக நூல்கள் எத்தனை? ஏ ஐந்து, பி எட்டு, சி பத்து, டி பதினெட்டு. சரியான பதில் பி எட்டு. நூற்று எண்பத்து ஏழாவது சங்க இலக்கியத்தில் உள்ள புற நூல்கள் எத்தனை? ஏ எட்டு, பி ஒன்பது, சி பத்து, டி பதினெட்டு. சரியான பதில் பி ஒன்பது. நூற்று எண்பத்து எட்டாவது சங்க இலக்கியத்தில் எட்டு தொகை என்னை குறிக்கும்? ஏ எட்டு நூல்கள், பி எட்டு கவிஞர்கள், சி எட்டு மன்னர்கள், டி எட்டு திணைகள். சரியான பதில் ஏ எட்டு நூல்கள். நூற்று எண்பத்து ஒன்பதாவது கீழ்காண்பனவற்றில் அக நூல்களில் ஒன்று எது? ஏ புறநானூறு, பி பதிற்றுப்பத்து, சி நற்றிணை, டி பரிபாடல். சரியான பதில் சி நற்றிணை. நூற்று தொன்னூறாவது கீழ்காண்பனவற்றில் புறநூல்களில் ஒன்று எது? ஏ குறுந்தொகை, பி ஐங்குறுநூறு, சி அகநானூறு, டி புறநானூறு. சரியான பதில் டி புறநானூறு. நூற்று தொன்னூற்று ஒன்று. சங்க இலக்கியத்தில் மிகப்பெரிய அகநூல் எது? ஏ நற்றிணை, பி குறுந்தொகை, சி அகநானூறு, டி ஐங்குறுநூறு. சரியான பதில் சி அகநானூறு. நூற்று தொன்னூற்று இரண்டாவது சங்க இலக்கியத்தில் மிகப்பெரிய புறநூல் எது? ஏ பதிற்றுப்பத்து, பி புறநானூறு, சி பரிபாடல், டி கலித்தொகை. சரியான பதில் பி புறநானூறு. நூற்று தொன்னூற்று மூன்றாவது சங்க இலக்கியத்தில் குறைந்த பாடல்கள் கொண்ட நூல் எது? ஏ நற்றிணை, பி பரிபாடல், சி கலித்தொகை, டி ஐங்குறுநூறு. சரியான பதில் பி பரிபாடல். நூற்று தொன்னூற்று நான்காவது சங்க இலக்கியத்தில் இசையுடன் பாடப்படும் நூல் எது? ஏ அகநானூறு, பி பரிபாடல், சி புறநானூறு, டி குறுந்தொகை. சரியான பதில் பி பரிபாடல். நூற்று தொன்னூற்று ஐந்தாவது சங்க இலக்கியத்தின் மொத்த நூல்கள் எத்தனை? ஏ பதினெட்டு, பி பதினாறு, சி பன்னிரண்டு, டி பத்து. சரியான பதில் ஏ பதினெட்டு.